அந்த காலத்துல சொல்லுவாங்க, இந்த சொற்களை தேவையில்லாத இடத்துல பிரிச்சு பிரிச்சு படிக்கிறதுக்கு சுக்கு மிளகு திப்பிலி என்று எழுதியிருக்கிறத சுக்கு இடம் விட்டுருப்பாங்க, மிளகு இடம் விட்டுருப்பாங்க, திப்பிலி. அதை ஒரு பய சுக்குமி லகுதி இப்பிலின்னு படிச்சான்னு சொல்லுவாங்க. சுக்குமி லகுதி இப்பிலி. புத்தகத்துல எங்க இடம் இருக்குன்னு பார்த்து வாசிக்க தெரியாட்டா எங்க ஆசிரியர் சொல்ற எடுத்துக்காட்டு இதுதான், ஏ சுக்குமி லகுதி இப்பிலி அப்படிம்பாங்க. இது மாதிரி ஒரு இடத்துல பேசிட்டே இருக்கும்போது ஒருத்தர் சொன்னாரு, அங்க ஒரு போர்டு எழுதி வச்சிருக்கு, இப்படி நீள போர்டு, இடம் சுருக்கமா இருக்கு. அங்க எழுத வந்தது என்னன்னா, இவ்விடத்தில் சாப்பாடு போடப்படும். இதான் எழுத வந்தவங்க, இவ்விடத்தில் சாப்பாடு போடப்படும், சத்திரம் அது. அந்த போர்டு சின்னதா இருக்கும், எழுத்து முழுசும் வரமாட்டேக்கு. அப்ப எழுதிட்டான் இவ்வி டத்தில் சாப்பா டுப்போ டப்ப டும்னு வச்சு எழுதிட்டான். அதை ஒருத்தன் வாசிட்டு போறான், இவ்வி டத்தில் சாப்பா டுப்போ டப்ப டும் அப்படின்னு, சாப்பா டுப்போ டப்ப டும் அப்படின்னு. அப்ப எழுதும் போது இடம் விட்டு எழுதினால் அப்படித்தான் வாசிக்கிறது தோன்றும். இந்த சொற்களை அனாவசியமாக பிரித்து எழுதக்கூடாது. பிரித்து எழுதும் போது இது போன்ற விபரீதங்கள் நிகழக்கூடும்.